நீதி என்கிற வார்த்தை மிக முக்கியமான ஒரு வார்த்தை. இந்த நீதி, தேவனுடைய நீதி என்கிற வார்த்தை மிக முக்கியமான ஒரு வார்த்தை. இதனுடைய அர்த்தம் என்ன? இது நம்முடைய வாழ்க்கையில எப்படி தேவன் செயல்படுத்துகிறார்? தேவனுடைய நீதி என்று சொல்லும் பொழுது அதை எப்படி புரிந்து கொள்ளக்கூடாது என்பதை குறித்து நான் புரிந்து கொள்கிறேன். ஒரே நீதியினாலே சகல ஜனங்களுக்கும் ஜீவன் அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு தான். தேவனுடைய நீதி என்பது சகல ஜனங்களுக்கும் ஜீவனை கொடுப்பதே தேவனுடைய நீதியா இருக்கிறது. இப்ப தேவனுடைய நீதி என்று சொன்னால் என்ன என்று நாங்கள் பார்ப்போம் என்றால், தேவனுடைய நீதி என்பதுடைய மிக முக்கியமான முதலாவது அர்த்தம் என்ன? நீதி என்று சொன்னால் தகுதி என்பது பொருள். தகுதி தேவனுக்கு முன்னால அவருடைய நிலையிலே அவருக்கு நிகராக நிற்கக்கூடியதான ஒரு தகுதி. வாழ்க்கையில எந்த காரணத்தை சொல்லி பிசாசு நம்முடைய வாழ்க்கையை தொட முடியாத அளவுக்கு, எந்த காரணத்தை சொல்லி மரணம் பாவம் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய முடியாத அளவுக்கு தேவன் தன்னுடைய தகுதியை எனக்கு உங்களுக்கு இலவசமாய் கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் பரிசுத்தவான்கள் சந்தோஷம் அடைகிறார்கள். நீதி என்பது சுவிசேஷத்தினாலே இலவசமாய் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நீதி ஒரு மனிதன் புரிந்து கொள்ளும் பொழுது அவருடைய வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் எல்லா விதமான பாதுகாப்பும், ஒரு அசைக்கப்படாத பயப்படாத தீமை அவனை அணுக முடியாத ஒரு பாதுகாப்புக்குள்ள மனிதனுடைய வாழ்க்கை வாழ முடியும். இந்த நீதியை புரிந்து கொள்ளும் பொழுது, இதை புரிந்து கொள்ளுங்கள் என்றுதான் வேதத்திலே திரும்ப திரும்ப சொல்லுகிறார்.